அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 10 ஏக்கரா விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்திரம் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ஊரடி தோட்டங்க தெரியுதாங்க, அதான் ஊருங்க. ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கட் ரோட்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் தானுங்க. தோப்பு பண்ணிக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு வந்துருங்க. பூமி சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சுற்றி டைமண்ட் வலைங்க ஃபென்சிங்கு. இந்த பூமி வாங்கி நம்ம விவசாயம் பண்ணிக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடி இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. பக்கத்துலேயும் பார்த்தா தோப்பு தானுங்க. லேண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓடையெல்லாம் போகுதுங்க. ஓடை எட்டினா அப்படியே பூமிங்க. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் பூமிங்க. ஒரு அடி தோட்டமாக அமைச்சிக்கங்காட்டி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அருமையான லேண்டுங்க. இல்லை நம்மளால் ஒட்டுக்கா 10 ஏக்கரை வாங்க முடியாத சூழ்நிலைங்க. ஒரு 5 ஏக்கரா 4 ஏக்கராவும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் கொடுக்குறாங்க, பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இந்த பூமி வாங்கினா நம்மளுக்கு எந்த செலவும் இல்லைங்க. ஃபென்சிங் ஓட வேண்டிய வேலை எதுவுமே இல்லைங்க. ஆல்ரெடி அவங்களே எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை 40 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 40 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமியை வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.